இந்த ஒரே ஒரு நிமிஷம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா ஏம்பல் கிராமத்தில் நடைபெற்ற கபடி திருவிழாவிலே கிட்டத்தட்ட 25 அணிகள் பங்கு பெற்றது. இறுதிப் போட்டியை எட்டியுள்ள அணிகள் விவரம். முதல் பரிசினை அகரப்பட்டி அணியினரும், இரண்டாவது பரிசினை கொத்தியார் கோட்டை ராமநாதபுரம் மாவட்டம் அணியினரும், மூன்றாவது பரிசினை அறந்தாங்கி அணியினரும், நான்காவது பரிசினை புதுக்கோட்டை மாவட்டம் பூங்குடியும் பெற்றுள்ளார்கள் என்பதை கபாடி குழு சார்பாக மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் கலந்து கொண்ட 25 அணிகளுமே இந்த ஆடுகளத்தில் வெற்றி பெற்ற அணிகளாக இந்த கபாடி குழு நினைக்கின்றார்கள். அடுத்த ஆண்டு கபடிக்கெல்லாம் இந்த 25 அணி 2 மடங்காக 50 அணிகள் குறையாமல் பங்கு கொள்ள வேண்டும் என்பதை கபாடி குழு விரும்புகின்றார்கள். அடுத்த ஆண்டு இன்னும் 1-2 இருக்க டீம் நல்ல டீம் பூரா இங்க வந்து மேட்ச் ஆடி சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
முத்தான மூன்றாவது பரிசினை அக்கினிச்சிறகுகள் ஸ்போர்ட்ஸ் கிளப் அறந்தாங்கி அணியினர் தட்டிச் செல்கின்றனர். வழங்குபவர் 15,001 வழங்குபவர் சி மணிகண்டன், நாணம் பைனான்ஸ், ஏம்பல். சுழற்கோப்பை 4 பரிசுகளுக்கும் சுழற்கோப்பை வழங்குபவர் கு முத்துச்செல்வம், கேம்ப் மலேசியா, ஏம்பல் அவர்களையும், ஏ பாலசுப்ரமணியன் தலைமை ஆசிரியர் ஏம்பல் அவர்களையும் வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பை வழங்கி சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பரிசை கொடுத்துருங்கண்ணே. மூன்றாவது பரிசு அக்னி சிறகுகள் ஸ்போர்ட்ஸ் கிளப் அறந்தாங்கி. இப்ப போட்டோ எடுங்கப்பா. இந்த வீடியோ அண்ணே கவர் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம போன்ல போட்டோ எடுங்க. சுழற் கோப்பையை இரண்டாவது பரிசினை சிவா ஒர்க் ஷாப் கொத்தியார்கோட்டை அணியினர் தட்டிச் செல்கின்றனர். வழங்குபவர் கே முருகன், திருப்பூர்.
ABS live அடுத்த வாரம் எந்த ஊர்?
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். எந்த ஊரா? தஞ்சாவூர்லையே வேலூரில் சொன்னாப்புல அசோக்கு.
அதான்
தஞ்சாவூர் பாரு, வேலூரில் சொன்னாப்புல அசோக்கு.
ஏப்பா நீ மணப்பாறையா?
ஆ, மணப்பாறை தான்.
அசோக்னா சித்தப்பா.
வேலூரில் சொன்னாப்புலன்ட்ட முந்தான
அங்கே ஷெட்டு போட்டிருக்கோம். லைவ் வந்து
லைவ் தஞ்சாவூரில் எந்த ஊர்னு பாரு. தஞ்சாவூரில் எனக்கு மேட்சே தெரியலையே. அடுத்த வாரம் எனக்கு தஞ்சாவூர் மாவட்டம் தெரியாமல் பிறா தம்பி இருக்கும் சொல்கிறான்.
10ஆம் தேதி சோழகன்குடிக்காடு.
சோழன்குடி காடு, தஞ்சாவூர் மாவட்டம்.
சோழன் குடிக்காடு தஞ்சாவூர் மாவட்டம் கிழக்க தான், ஒரத்தநாடு கிழக்கு.
இது பாப்பநாடு.
அண்ணே, இரண்டாவது பரிசை தட்டி சென்ற சிவா ஒர்க் ஷாப் கொத்தியார்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டம் அவர்களுக்கு ரூபாய் 31,001
ஆனால் திருச்சி நல்லா ரேஸுக்கு பேச போகிறேன் இன்னைக்கு.
வழங்குபவர் K Murugan, Randy boys groups, MS Nagar, Tiruppur அவர்கள் சார்பாக வழங்கப்படுகிறது.
பந்தய மாட்டு போயல உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், போயல இருக்கா? எத்தனை போடுவீங்க போல இருக்கு. போயல போயல கையை காமி ஆக்ஷன்
அண்ணா, இந்த வீடியோ கவர் பண்ணுங்கண்ணே.
லைவ் எடுப்பா. டேய், ஏபிஎஸ் லைவ் எல்லாத்தையும் கரெக்டாக எடு. என்னை மட்டும் தனியாக பேக் ஒரு
இந்த கோப்பையை வாங்கிக்கோங்க. முதல் பரிசினை தட்டி சென்ற புதுக்கோட்டை மாவட்டம் அகவை அம்பாள் ஸ்போர்ட்ஸ் கிளப் அகரப்பட்டி அணியினர் முதல் பரிசினை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வழங்குபவர் எம் கனிமொழி முருகானந்தம், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர், வயலாங்குடி.
முதல் பரிசுக்கான கோப்பையை அகரப்பட்டி அணியினர் பெற்றுச் செல்கின்றனர். கு முத்துச்செல்வம் கேம்ப் மலேசியா ஏம்பல் அவர்களும் ஏ பாலசுப்ரமணியன் தலைமை ஆசிரியர் ஏம்பல் அவர்களும் இணைந்து வழங்குகின்றனர். நடுவர்கள் அண்ணே, நடுவர்கள் வாங்க.